தமிழ் தேசிய உறவுகளுக்கு வணக்கம். இன்று மார்ச் 25 தமிழ் தேசிய போராளிகள் தோழர் ராஜாராமன், தோழர் புதுக்கோட்டை சரவணன் ஆகியோருடைய 23வது நினைவு நாள். தமிழக மக்களுடைய உரிமைகளுக்காகவும் தமிழ் தேச விடுதலைக்காகவும் போராடியதற்காக தங்கள் உயிரை இழந்து இன்றுடன் 23 ஆண்டுகள் ஆகிறது. 23 ஆண்டுகள் கழித்து அவர்களை நினைவு கூற வேண்டிய தேவை இந்த தமிழகத்திற்கு ஏன் ஏற்பட்டிருக்கிறது? அது ஏதோ நமது விருப்பம் மட்டுமல்ல, அது தமிழக மக்களுடைய விருப்பம். எழுந்து வருகிற தமிழ் தேசிய அரசினுடைய அடுத்த கட்ட பரிணாம வளர்ச்சி. அவர்கள் இறுதியாக உறுதியாக எந்த அரசியல் நோக்கி பயணித்தார்களோ அந்த அரசியல்தான் தமிழ்நாட்டுக்கு மீட்சியை தரும் என்று தமிழக மக்கள் உணர்ந்து கொண்டார்கள். அதனால்தான் தமிழரசன்களும் ராஜாராமன்களும் சரவணன்களும் மீண்டும் மீண்டும் மேலெழுந்து வருகிறார்கள். நாம் இது வரலாற்று தேவை. நாம் செய்ய வேண்டியது ஒன்றுதான். எழுந்து வருகிற இந்த தமிழ் தேசிய அரசியலை தமிழ்நாடு விடுதலையோடு இணைக்க வேண்டும். அப்படி இணைப்பதில் தான் நமது பயணம் இருக்க வேண்டும். எனவே எழுந்து வருகிற தமிழ் தேசிய அரசியலை தமிழ்நாடு விடுதலையோடு இணைப்போம். அந்த இலக்கு நோக்கி பயணிப்போம். நன்றி, வணக்கம்.